Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? டீ காஃபி வச்சிட்டிங்களா? குடிக்க போகிறீங்களா? நான் இப்போ தான் கஞ்சி வச்சுருக்கேன், குடிக்கணும். தம்பி பரீட்சைக்கு போயிருக்கான், இன்னும் வரல, வந்துடுவான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். டைம் வந்து கரெக்டாக 4:30 ஆக போகுது. இது ஒரு பார்சல் வந்துச்சு 3 மணிக்கு, நான் வாங்கி வச்சுட்டு படுத்துட்டேன். சரி, அதை தான் இப்போ உங்களுக்கு காமிக்கலாம், இது ஒரு அன்பாக்ஸிங் வீடியோ மாதிரி போடலாம் அப்படின்றதுனால இது இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். என்ன ஆர்டர் பண்ணியிருந்தேன்னா ப்ளவுஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பாருங்கள், நல்லாயிருக்கா? 2 ப்ளவுஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து எவ்வளோன்னா 360 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். 2 ப்ளவுஸும் காட்டன் தான், ஃபுல் அப்படியே ரொம்ப மெலிசாக காட்டன், ரொம்ப இதாக இருக்கும்னு சொல்ல முடியாது. தண்ணியில் போட்டால் என்ன ஆகும்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து நல்லா ஃபிட்டாக நல்லாயிருக்கு. எல்லா சாரீக்கும் போட்டுக்கலாம், நல்லா இருக்குது. நான் வியர் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேவா? இன்றைக்கி வியர் பண்ண முடியாது, நாளைக்கு தான் போட முடியும். அதனால் நாளைக்கு நான் உங்களுக்கு வியர் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் வந்து ப்ளவுஸ் வந்து ரேட்டு கொஞ்சம் பரவாயில்ல தான். நம்ம இப்போ சாரீ எடுத்தோம்னா ப்ளவுஸுக்கே வந்து 500 ரூபா பக்கம் ஆகிடுது. கூலியே வந்து 360 ரூபா கேட்குறாங்க லைனிங் ப்ளவுஸுக்கெல்லாம். ஆனால் இது வந்து 360 ரூபாய்க்கு 2 ப்ளவுஸ் வருது. நல்லாயிருக்கு. வியர் பண்ணி பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு காமிக்கணும் எப்படி இருக்குன்னுட்டு. ஏற்கனவே நான் ஒரு ப்ளவுஸ் வாங்கியிருக்கேன், இருங்க அதை எடுத்துகிட்டு வரேன். இங்கே பாருங்கள், நான் ரெண்டுமே ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணேன். இது வந்து ஒரு ப்ளவுஸ் நான் வியர் பண்ணேன், ரொம்ப சூப்பராக நல்லா இருந்துச்சு. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள், ஷார்ட்ஸ் வீடியோ. அதில் சிமெண்ட் கலர் ப்ளவுஸ் போட்டிருப்பாங்க, அது இந்த ப்ளவுஸ் தான் பாருங்கள். இது வந்து ஊக்கு இல்லை, இது அப்படியே இது மாதிரி பனியன் மாதிரி போடுற மாதிரி இருக்குது. இது ஒன்றும் போடல, அது ஒன்று மட்டும்தான் நான் போட்டேன். இதுவும் நல்லா ஃபிட்டாக நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதனோட ரேட் வந்து 2 ப்ளவுஸும் வந்து 260 ரூபா. இது 2 ப்ளவுஸும். இதுதான் வந்து 360 ரூபா. இது காட்டனுன்றதுனால அவ்வளோ ரேட்டாக என்னன்னு தெரியல. இதுவும் நல்லாயிருக்கு, நல்லா குவாலிட்டியாக நல்லாயிருக்கு. ஆனால் வந்து வெயில் காலத்துக்கு கொஞ்சம் போட முடியுமா என்னன்னு தெரியல. ஆனால் மெலிசாக தான் இருக்குது, ஒன்றும் அந்தளவுக்கு ரஃப்பாலாம் இல்லை, ரொம்ப மெலிசாக நல்லா தான் இருக்குது. நான் வந்து இதையும் நாளைக்கு வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் வியர் பண்ணிவிட்டு காமிக்கிறேன், ஓகேவா? ஆனால் வந்து பாருங்கள், நல்லாயிருக்கு. இந்த இதெல்லாம் பாருங்கள், நல்லா ஃபினிஷிங்கெல்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ளிப்கார்ட்லேயும் இருக்குது, மீஷோலேயும் இருக்குது, அமேசானில் இருக்குதா என்னன்னு தெரியல, நான் பார்க்கல. மீஷோலேயும் ஃப்ளிப்கார்ட்லேயும் பாருங்கள். மீஷோவில் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ளிப்கார்ட்டில் வந்து கொஞ்சம் அதை விட கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, குவாலிட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு நாளைக்கு வியர் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? நீங்கள் யார் இதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். இது ஒர்த்து தானா? ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒர்த்து தான். ஏன்னா நான் இது ஒன்று வியர் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக நல்லா கச்சிதமாக உட்காந்துருக்கு. இந்த ஷோல்டர் கிட்ட இதெல்லாம் எந்த ஒரு இதுவுமே இல்லை, அப்படியே ஃபுல்லாக பர்ஃபெக்டாக இருந்துச்சு ப்ளவுஸ். இது இந்த சிமெண்ட் கலர் போடும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் இன்றைக்கே இதை வியர் பண்ணலான்னு பார்த்தேன். சரி, எனக்கு மூடு இல்லை, அதனால தான் உங்களுக்கு நாளைக்கு வியர் பண்ணி காட்டுறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்க்குறதா இருந்தால் பாருங்கள். பார்த்துருந்தா எப்படி இருக்குதுன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.